ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பாசிப்பருப்பு லாலிபப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச பாசிப்பருப்பு ஒரு வடியில் போட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடிகிற மாதிரி வடிச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக மிளகு, சீரகம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய், இஞ்சி போட்டுக்கலாம். பச்சை மிளகா பிடிக்கும்னா பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்ச பாசிப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மிச்சம் இருக்க பாசிப்பருப்பு போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு தனியாக எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன் தேவைக்கு ஏற்ற மாதிரி. கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாசிப்பருப்பு அரைச்சி அதை எடுத்து வச்சுட்டேன். நம்ம கொஞ்சம் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்க பாருங்க, அதையுமே போட்டுக்கலாம். இது கூட போட்டு நல்லா கலக்கி விடலாம். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம வாயில் கடிப்படும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவுமே போட்டுக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எந்த சமையல் எண்ணெய் வேணால் உபயோகப்படுத்திக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிட்ஸுக்கு இந்த மாதிரி செய்து கொடுத்தோம்னா உடம்புக்கும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், இஷ்டமாக சாப்பிட்டுக்குவாங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். எல்லாமே ஆவியில் வேக வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிச்சப்புறம் அப்படியே வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளார வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து அப்படியே நம்ம ஆற வச்சிடலாம். கொஞ்ச நேரம் சூடாக இருக்கும்போது செய்தோம்னா உடஞ்சி போயிடும். தண்ணி கையில் கொஞ்சம் தண்ணி நனைச்சிட்டு எடுத்துக்கலாம். ஒரு பேனில் தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடிச்சப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். எள், கருப்பு எள், வெள்ளை எள் போட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து சிம்மிலையும் மீடியத்துலேயும் மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க உருண்டையெல்லாம் அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். டூத் பிச்சு குச்சி குத்தி எடுத்துக்கலாம். கிட்ஸுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும் இது. பெரியவங்க கூட நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.